covai க.க.சாவடியில் மருத்துவர் இல்லாமல் உதவியாளர் மற்றும் செவிலியர் இருவரும் சிகிச்சை பார்த்த தனியார் கிளினிக்கிற்கு எட்டிமடை பேரூராட்சி மற்றும் போலீசார் சீல் வைத்தனர். கொரோனா பரவல் அதிகம் உள்ள நிலையில் கோவை க.க.சாவடி பகுதியில் உள்ள தனியார் கிளினிக்கில் காய்ச்சல் அறிகுறியுடன் வருவோருக்கு சிகிச்சை அளித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து திருமலையம்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து சென்ற மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் சோதனையிட்ட பொழுது கிளினிக் வைக்க அனுமதி பெற்று படுக்கை வசதிகளுடன் சிகிச்சை அளித்து வந்ததும் தெரியவந்தது. மேலும் மருத்துவர் இல்லாமல் உதவியாளர் மற்றும் செவிலியரை கொண்டு சிகிச்சை அளிப்பதும் தெரியவந்தது. கொரோனா நோயாளிகளுக்கும் அங்கு காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற்று அவர்களை ஊருக்குள் வலம் வர வந்ததால் கொரோனா பரவல் அதிகரிப்பதாகவும், இதையடுத்து மருத்துவ அதிகாரிகள் பரிந்துரைப்படி க.க.சாவடி போலீசார் மற்றும் எட்டிமடை பேரூராட்சி அதிகாரிகள் அந்த மருத்துவமனைக்கு சீல் வைத்தனர். இதேபோல் திருமலையம்பாளையத்தில் பள்ளியில் வைத்து செவிலியர் மருத்துவம் பார்த்ததால் பள்ளி மூடப்பட்டது. கொரோனா காலத்தில் பணம் பார்க்க ஆசைப்பட்டு கொரோனா நோயாளிகளுக்கும் சாதாரண காய்ச்சல் என கூறி சிகிச்சை அளிப்பதோடு அரசு மருத்துவமனை அல்லது ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு தகவல் அளிக்காமல் இருப்பதாக வெளியான தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.